ஏழை பெண்களுக்கான தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திய திமுக கூட்டணிக்கா உங்கள் ஓட்டு? பட்டதெல்லாம் போதும், இனி ரெட்டலை தான் வேணும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் முகமது முபாரக் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்வோம்.
திருநெல்வேலி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் வேட்பு மனுவை நிராகரிக்க கோரி தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. வரும் மக்களவைத் தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுகிறார். இவருடைய வேட்புமனுவில் வன்கொடுமை தடை சட்ட பிரிவின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கு குறித்த விவரங்கள் மறைக்கப்பட்டுள்ளதாக கூறி மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் மகாராஜன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மேலும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை கொண்டிருக்கும் நயினார் நாகேந்திரன் அந்த தகவல்களை வேட்புமனுவில் மறைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வேட்புமனு பரிசீலனையின் போது இந்த குறைபாடுகளை சுட்டிக்காட்டி நயினார் நாகேந்திரனின் வேட்புமனுவை நிராகரிக்க வேண்டும் என்று ஆட்சேபம் தெரிவித்த போது அதன் மீது எந்த விசாரணையும் தேர்தல் அதிகாரி நடத்தவில்லை என்றும் மகாராஜன் தனது மனுவில் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த மனு தலைமை நீதிபதி எஸ் வி கங்காபூர்வாலா, நீதிபதி ஜே சத்யநாராயணா பிரசாத் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது வாக்குப்பதிவை தவிர மற்ற தேர்தல் நடைமுறைகள் முடிந்த நிலையில் கடைசி நேரத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் மனுதாரர் திருநெல்வேலி தொகுதி வாக்காளராகவோ அல்லது வேட்பாளராகவோ இல்லாத நிலையில் இந்த மனுவை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.